நாம் வந்து உணவுகளை சமைச்சு சாப்பிட்றோம்ல, அதில் கண்டிப்பாக நம்ம சமைச்சு சாப்பிட்றதுல வந்து பூண்டு அதிகமாக கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் அது செரிமானமாகும். சமைத்த உணவுகள் அத்தனையுமே செத்துப்போன உணவுகள் இது. பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா அதில் உயிர் இருக்குது, உயிருள்ள உணவு அது. பச்சை காய்கறிகளை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அப்படி கிடக்கும். அதுவே சமைச்சிட்டிங்கன்னா மூணு மணி நேரத்தில் நார ஆரம்பிச்சிடும். அது ஒரு பிண உணவுகள்னு வச்சுக்கோங்க. அப்போ சமைத்த உணவுகளுக்கு நாம் கொஞ்சம் அடிமையாயிட்டோம். அப்போ சமைத்த உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம். பச்சையாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோயே வராது. அதே நேரத்தில் பச்சையாகவும் நம்மளால் சாப்பிட முடியாது. நம்மக்கிட்ட கொஞ்சம் பலவீனம் இருக்குது, மனிதர்களிடம் கொஞ்சம் பலவீனம் இருக்கிறது. சமைத்த உணவுகளுக்கு மனிதர்கள் அடிமையாகிவிட்டார்கள். மனிதர்களால் சமைக்க முடியும். இப்போ நாய் கூட சா நாய் இருக்குது, அது கூட சமைச்ச உணவு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதால் சமைக்க முடியாது. நாம தான் சமைச்சு போடணும். அதுக்கு சமைத்த உணவுகளை கொடுக்க. ஆனால் நம்மளால் சமைக்க முடியும் அப்படிங்கும்போது அதுதான் மனிதர்கள் அப்போ அந்த பலவீனத்துக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்குது. நாய்கிட்ட கூட சமைத்த உணவுகளை சாப்பிடுறதுல ஒரு பலவீனம் இருக்குது. பல ஆனால் அவைகளால் உணவை சமைக்க முடியாது. ஆனால் நம்மளால் சமைக்க முடியும். அப்போ அதுதான் நமது பலவீனத்துக்கு காரணமாக இருக்குது. நம்ம கைகளுடைய அமைப்பு இதெல்லாம் வந்து உணவை சமைப்பதற்கு எடுத்து புழங்குவதற்கு எல்லாம் வசதியாக இருக்குது. அதனால் சமைச்ச உணவு நமக்கு நோயை தரும். அப்போ நமது கைகளுடைய அமைப்பே நமக்கு எதிராக மாறிவிடுகிறது. சமைத்த உணவுகளை சாப்பிடுவதற்கு அதன் மூலம் நோய்கள் வருவதற்கு நம்முடைய கைகளுடைய அமைப்பு, ஒரு பாத்திரத்தை எடுக்கிறது வைக்கிறது. அப்போ நம்ம நோய்களை தருகிற இந்த சமைத்த உணவுகளை சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணணும், மருந்தையும் சேர்த்து சாப்பிடணும். பூண்டுங்கிறது வந்து மருந்து. அதோட இஞ்சி கூட நிறைய சேர்த்து, பூண்டு இஞ்சி அதை வந்து பச்சையாக சாப்பிடக்கூடாது. பூண்டை இஞ்சியெல்லாம் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, பூண்டு வந்து பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்றுல புண்ணு வந்துடும், அல்சர் வந்துடும். அதனால் வந்து அதை சமைக்கிறோம், வேக வைக்கிறோம். நீங்கள் எதை சாப்பிட்டு எதை சமைக்கிறீங்களோ அதில் நிறைய ஒரு குழம்பு வைக்கிறீங்களா, நிறைய பூண்டு சேருங்க. ஒரு குழம்பு வைக்கும்போது நிறைய பூண்டு சேர்க்கணும், அதில் நிறைய இஞ்சி சேர்க்கணும். நிறைய இஞ்சி, அதில் தேவையான அளவு இஞ்சி, அந்த மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது தான் இந்த சமைத்த உணவுகள் இருக்குல்ல, நோய்களை தருகிற சமைத்த உணவுகள், எந்த உணவு சமைச்சாலும் அது நோயை தரும். அப்போ அந்த உணவு உங்களுக்கு நல்ல செரிமானமாகி கழிவுகள் உடலில் தேங்காது. இல்லை என்றால் செரிமான குறைபாடு வரும். சமைத்த உணவுகளை நம்ம உடம்பு செரிமானம் செய்து கொள்ளாது. பச்சை காய்கறிகளே பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா அது நல்லா செரிமானமாகும். அதே நேரத்தில் சமைச்ச உணவுகளை அதை செரிமானம் செய்கிற திறன் நம்ம உடம்புக்கு கிடையாது. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த அந்த வேலையை செய்வதற்கு, அந்த செரிமானம் செய்கிற வேலையை செய்வதற்கு, சமைத்த உணவுகளை செரிமானம் செய்கிற வேலையை செய்வதற்கு நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பூண்டு இஞ்சியெல்லாம் சேர்க்குறோம். இந்த உடம்பு செய்கிற வேலையை இன்னொன்று செய்ய வேண்டியது இருக்குது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உடம்பே செரிமானம் செய்து கொள்ளும். அதை செரிமானம் செய்வதற்கு நம்ம பூண்டு தேவையில்லை, பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிட்டால். அதனால் பூண்டு இஞ்சி இதெல்லாம் வந்து இஞ்சி ஓரளவுக்கு சேர்க்கணும். பூண்டு கொஞ்சம் நல்லா நிறைய சேருங்க. சேர்த்து ஒரு குழம்பா அதில் நிறைய பூண்டு இருக்கணும். ஒரு ஒரு கூட்டாக அதில் நிறைய பூண்டு சேர்க்குற மாதிரி அந்த செரிமான திறன் அப்போ உங்களுக்கு ஈஸியாக மாறும். செரிமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த சமைச்ச உணவுகளால் ச சமைத்த உணவுகளை சாப்பிடுவதால் உடல் பருமன் ஏற்படாமலும் பார்த்துக்கொள்ளலாம். கழிவுகள் உடலில் தேங்காமலும் பார்த்துக்கொள்ளலாம். அதே சமயத்தில் ஐம்பது சதவீத பச்சை காய்கறிகளையும் சாப்பிட வேண்டும். பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடும்போது சமைத்த பூண்டு தேவையில்லை.